உங்கள் காலத்தில் என்ன நடக்கும்னு தெரியலேன்னாரு.
விவசாயம், விவசாயத்தை பற்றி சொல்லுங்கள்.
வெங்காயம்
விவசாயம் வய வயலை பற்றி.
மழை தொடர்ந்து பெஞ்சா
ஸ்வீட் எடு கொண்டாடு அப்படிங்கிறோம் இன்னைக்கு. ஆனால் இது எல்லாத்துக்கும் துவக்கம் எங்க அப்படின்னா நம்முடைய பொங்கல் திருவிழா தாங்க.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
எல்லாரும் எல்லா வளமும் பெற்று சந்தோஷமா வாழணும் அப்படிங்கிறத எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்துகின்றோம். அத்தோட தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படிங்கிறது நம்முடைய நம்பிக்கை.
அந்த காலத்திலேயே மோட்டிவேஷனல் டாக் கொடுத்தவர் திருவள்ளுவர்னு எனக்கு தோணும். ஏன்னா உழந்தும் உழவே தலை. இந்த உலகம் சுழல்கிறது, ஆனால் இந்த உலகத்தில் எத்தனையோ தொழில்கள் இருக்கின்றன, அத்தனைக்கும் உழவுதான் தலை.
நாங்கள் வாழ்ந்தப்போ இப்போ சொல்லி என்னத்துக்காக போகுது?
ஆமாம்,
எப்படியோ வாழ்ந்தா அதில் உருந்தது கீழே உருந்தது கூட இல்லை. இப்போ ஒரு நாள்
பொங்கல் அப்படின்னா நமக்கு என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா, தமிழராக சேர்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு விழா தான் அந்த பொங்கல் விழா. ரம்ஜான் பிரியாணியும் கிறிஸ்மஸ் கேக்கும் தீபாவளி பலகாரம் இருக்க மாதிரி உலகத்தின் எந்த நாட்டு உலகத்திலையும் நம்மளை பிரிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி
இப்படி பொங்கலோடு தொடர்புடைய எல்லா பொருட்களும் உழவர்களால் உழவால் நமக்கு வருது. அதனால்தான் உழவர்களையும் உழவு சாதனங்களையும் பொங்கலாம் இந்த நன்னாளில நம்ம போற்றுறோம்.
பொங்கல் அப்படின்னா நமக்கு டக்குன்னு ஞாபகம் வருது. ஸ்கூல் பிள்ளைங்களை கேட்டேன், என்னப்பா பொங்கல் அப்படின்னு. அங்கிள் நிறைய நாள் லீவ் விடுறாங்க அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி நகரங்கள்ல இருக்கவங்களை கேட்டா அது ஏதோ விவசாயிகளுக்கு உரியது, அவங்க கொண்டாடுறது அப்படிங்கிறாங்க. என்னோட பையனை கேட்டேன், அன்னைக்கு நிறைய கரும்பு திங்கலாம், கரும்பு தான் பொங்கல் அப்படிங்கிறாங்க. இது மாதிரி பொங்கல் அப்படின்னா நமக்கு ஒன்று ஒன்று ஒரு ஒருத்தருக்கு ஞாபகம் வரும். பொங்கல் அப்படின்னா நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நகரங்களில் இதை பற்றிய ஒரு விழிப்புணர்வே இல்லாமல் இருக்கு இன்னைக்கு. அது ரொம்ப வருத்தம் அளிக்குது. பொங்கல் பண்டிகையை தவிர்த்திடலாம் அப்படின்னு நிறைய பேர் இன்னைக்கு வந்து பொங்கல் பண்டிகை கொண்டாடுறதே விட்டுடுறாங்க. அதாவது பொங்கல் பண்டிகை அப்படிங்கிறது நாம் எல்லாருக்குமானது, உணவு சாப்பிடக்கூடிய அனைவருக்கும் பொதுவானது பொங்கல் பண்டிகை. ஏன் அப்படின்னா நன்றி உணர்வு அப்படிங்கிறது நம்முடைய ஐயா நம்முடைய திருவள்ளுவர் காலத்திலேயே நன்றிக்குன்னு ஒரு அதிகாரம் கொடுத்து கொடுத்துருக்குறாங்க. உணர்வுலேயே தலை சிறந்தது நன்றி உணர்வு. அந்த நன்றி உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான பண்டிகை தான் பொங்கல் பண்டிகை. இன்னும் சொல்லப்போனால் உலகத்தினுடைய மூத்த மொழி தமிழ் அப்படின்னு நாமெல்லாம் ஒத்துக்கிட்டோம். உலக மக்கள் எல்லாரும் இன்னைக்கு ஒத்துக்கிறாங்க. ஆனால் ஒரு சிறந்த பண்டிகை உலகத்தில் முதல்ல கொண்டாடிய ஒரு பண்டிகை அப்படின்னா அது பொங்கலாக தான் இருக்க முடியும். என்ன காரணம் அப்படின்னா அத்துணை சிறப்புகள் இருக்கு. இன்னைக்கு வாட்ஸ்அப்பில் நாம் என்ன பண்ணுறோம், ஸ்டோரேஜ் அது நமக்கு ஃபில் ஆயிடுச்சு அப்படின்னா அதை ரீசைக்கிள் பின்னில் டெலீட் பண்ணுறோம் இல்லையா, அதுதாங்க போகி பண்டிகை. ஒரு ஒரு ஆண்டும் நமக்கு எதெல்லாம் தேவையில்லையோ அத்துணையும் நாம் அழகாக அதை சுத்தப்படுத்தி நோய் நொடி இல்லாம குடும்பத்தினர் எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு ஒரு வீடு சுத்தமானா நாடு சுத்தமாகும் அப்படிங்கிறத அடிப்படை கொள்கையை வச்சு ஆரம்பிச்ச ஒரு அற்புதமான பண்டிகை தான் போகி பண்டிகை. அதே மாதிரி சூரியனுக்கு வந்து ஒரு நன்றி தெரிவிக்கிறது. இப்போ எல்லா உயிர்களும் இந்த உலகத்துல இருக்கு இல்லையா? இந்த உலகம் அப்படிங்கிறது சூரிய அமைப்புல இருக்கு இல்லையா? அதாவது சூரியன் இல்லாம கிரகணங்கள் இல்லை, அந்த கிரகங்கள் இல்லாம பூமி இல்லை, பூமி இல்லைன்னா பல்லுயிரும் இல்லை, பல்லுயிரும் இல்லை அப்படின்னா உணவு இல்லை, உணவு இல்லாம எந்த உயிரும் வாழ முடியாது. அத்துணைக்கும் நன்றி தெரிவிக்கிற ஒரு அற்புதமான ஒரு பண்டிகை அப்படிங்கிறது தான் சூரியனை முதன்மையாக கொண்டு நாம வழிபடக்கூடிய அந்த சூரியனுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய மிகச் சிறப்பான பொங்கல் விழா. அது மட்டும் இல்லை, நம்முடைய உழவுக்கு உணவிற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய கால்நடைகளுக்கும் மற்ற உயிரினங்களுக்கும் நன்றி தெரிவிக்கிறது மாட்டுப் பொங்கல். இன்னும் சிறப்பாக ஜல்லிக்கட்டு அப்படிங்கிறது நாமெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த ஜல்லிக்கட்டு அப்படிங்கிறது காட்டு மாடுகளை திமிழை பிடிச்சு அடக்கி அவைகளை கோயில் மாடுகளாக்கி கோவில் மாடுகள்லேருந்து இனப்பெருக்கம் செஞ்சு அதை உழவுக்கு பயன்படுத்திய ஆற்றல் மிக்க அறிவு மிக்க நம்முடைய முன்னோர்கள். நல்லா யோசிச்சு பாருங்க, காளை அடக்குனாதான் பொண்ணு கொடுத்தாங்க ஒரு காலத்தில். இன்னைக்கு காளை மாடை பார்க்கறதே அரிதாக இருக்குது, அது ஜல்லிக்கட்டில் தான் பார்க்க முடியுது. அவ்வளவு சிறப்பு மிக்கது தான் நம்முடைய மாட்டுப் பொங்கல். அதே மாதிரி காணும் பொங்கல் அப்படின்னு ஒன்று நம்மலாம் கேள்விப்பட்டிருக்கோம். எங்கள் கிராமங்கள்ல எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இளம்பெண்கள்லாம் வந்து எல்லா வீட்லேயும் பச்சரிசியை வாங்கிக்கிட்டு வெல்லம் வாங்கி கரும்பு வாங்கி அவை அனைத்தையும் வந்து கும்மி அடித்து அழகாக கலெக்ட் பண்ணிட்டு வந்து நீர்நிலைகளில் வச்சு ஒரு பொங்கலை கொண்டாடி சிறப்பாக செய்வாங்க. அது மட்டும் இல்லை, காணும் பொங்கல் அப்படிங்கிறது நம்மை விட அறிவாற்றலில், செல்வத்தில், புகழில், பெயரில் எல்லா வகையிலையும் சிறப்புடையவர்கள் அத்தனை பேரையும் அவர்களை பாதங்களை தொட்டு வணங்கி நாம் அவர்களெல்லாம் போய் கண்டுட்டு வர்றது தான் காணும் பொங்கல். அவ்வளவு சிறப்பு மிக்கதாக ஒரு பண்டிகை அப்படின்னா விருந்து மருந்து மூணு நாளைக்குன்னு சொல்லுவோம். அதே மாதிரி மூணே நாளில் ஒரு பண்டிகை, அதுக்கு முதல்ல வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணுறது இன்னொரு நாள், அதுதான் போகி. இவ்வளவு சிறப்பு மிக்கதாக நம்முடைய மரபுல உள்ளது பொங்கல். இந்த பொங்கல் வந்து பல பெயர்ல இன்னைக்கு உலகமெங்கும் அழைக்கப்படுது. அறுவடை திருவிழான்னு சொல்றோம், உழவர்கள் திருநாளுங்கிறோம், தமிழர் திருநாளுங்கிறோம். இது மாதிரி பொங்கல் அப்படின்னாவே சூரிய பொங்கல்னு சொல்றோம், மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல், அது மாதிரி போகி அப்படின்னு துவங்குறோம். இது மாதிரி பல பெயர்ல அழைக்கப்பட்டாலும் பொங்கல் அப்படின்னா நமக்கு டக்குன்னு ஞாபகம் வர்றது, ஸ்கூல் பிள்ளைங்களை கேட்டேன், என்னப்பா பொங்கல் அப்படின்னு, அங்கிள் நிறைய நாள் லீவ் விடுறாங்க அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி நகரங்கள்ல இருக்கவங்களை கேட்டால் அது ஏதோ விவசாயிகளுக்கு உரியது, அவங்க கொண்டாடுறது அப்படிங்கிறாங்க. என்னோட பையனை கேட்டேன், அன்னைக்கு நிறைய கரும்பு திங்கலாம், கரும்பு தான் பொங்கல் அப்படிங்கிறாங்க. இது மாதிரி பொங்கல் அப்படின்னோன்னா நமக்கு ஒன்று ஒன்று ஒரு ஒருத்தருக்கு ஞாபகம் வரும். பொங்கல் அப்படின்னோன்னா சிலருக்கு பட்டிமன்றம் ஞாபகம் வரும், சிலருக்கு ஜல்லிக்கட்டு ஞாபகம் வரும், சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுவையான அந்த நம்முடைய பச்சரிசியும் அந்த பசும்பாலிட்டு நாட்டு சர்க்கரை இட்டு நம்முடைய மரபு அரிசியில செய்த அந்த பொங்கல், மரபு அரிசியில எந்தெந்த அரிசி எப்படி பொங்கல் பண்ணணுங்கிற ஒரு வரையறையெல்லாம் இருந்துச்சு நம்ம கிட்ட. அதாவது பொங்கலுக்கு சிறந்த அரிசி அப்படின்னா சீரக சம்பா, அதுல வாசனை சீரக சம்பா, தங்க சம்பா, இதெல்லாம் வந்து நம்முடைய இனிப்பு பொங்கலுக்கு, சர்க்கரை பொங்கலுக்கு ரொம்ப அற்புதமானது. அப்போ இன்னொரு பொங்கலும் நாம செய்வோம், மிளகு பொங்கல் செய்வோம். அதுக்கு மிளகு சம்பானே ஒரு ரகம் இருக்கு. அவ்வளவு அற்புதமான பாரம்பரிய அரிசிகள் அத்துணையுமே நாம வந்து பொங்கல் செய்யலாம். ஏன்னா ஒரு ஒரு அரிசிலையும் ஒரு ஒரு மகத்தான மருத்துவ குணங்கள் நிறைந்தது. அவ்வளவு சிறப்புமிக்க வாழ்வை வாழ்ந்த நாம இன்னைக்கு பொங்கல்னா அது ஏதோ ஒரு உழவர்களுக்கானது அப்படின்னு நினைக்கிறோம். உணவு உண்ணக்கூடிய அனைவருக்கும் உரிய ஒரு பண்டிகை தான் பொங்கல் பண்டிகை. ஒரு காலத்துல, அதாவது எங்களுடைய அப்பா காலத்துல, நம்ம விவசாயிகளும் விவசாய தொழிலாளிகளும் ஒண்ணு மண்ணா இருந்தாங்க. எப்படி அப்படின்னா, ஒரே வயல்ல விளைஞ்சதை அறுவடை செஞ்சுட்டு வருவாங்க. அந்த அறுவடை செய்து வந்ததை புதிர் கொண்டு வர்றதுன்னு பேரு. கரெக்டாக நமக்கு வந்து பொங்கலுக்கு அறுவடை செய்யணும்னே நெல் வந்து பயிரிடுவாங்க. அதை எடுத்துட்டு வந்து கையால் கசக்கி புது பானையில் கொட்டி அதை புதிர் வந்து சுவாமியை வணங்கி அந்த நெல்லை உரல் உடக்கையில் போட்டு இடித்து அதில் பச்சரிசி எடுத்து புது பானையில் நாட்டு சர்க்கரை எல்லாம் வந்து பால் இதெல்லாம் சேர்த்து, இன்னும் சொல்லப்போனால் அந்த பானையை முதல்ல சுட வைக்கும்போது கோமியம் இடுவாங்க. நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஐயோ இதெல்லாம் ரொம்ப நல்லதில்லை அப்படின்னு நினச்சேன். ஆனால் உண்மையிலேயே சில அறிஞர்கள் கூட சொல்லலாம், மருத்துவர்கள், கால்நடை மருத்துவர் சொல்லலாம், கோமியத்தில் ஒன்றும் இல்லை அப்படின்னு. ரெண்டு மூணு இலைகளை போட்டு கொதிக்க வைக்கிறது ஒரு தேநீர், அதில் மருத்துவ குணம் இருக்குன்னு நாம் ஒத்துக்கிறோம். ஆனால் பல வகை புல்களை மூலிகைகளை சாப்பிட்றது நம்முடைய கால்நடை நாட்டு மாடுகள். அப்பேற்பட்ட ஒரு விஷயம்தான் கோமியம். அதை நாம் இன்னைக்கு வந்து ஏற்றுக்கிறது இல்லை. அதில் உண்மையிலேயே வந்து வயலில் களைகள் களை செடிகளையும் நல்ல மூலிகைகளையும் சாப்பிட்டு வந்த கோமியம்ங்கிறது மருத்துவ குணம் நிறைந்தது. அதில் தான் நம்ம பஞ்சகவ்யா, அமிர்த கரைசல், ஜீவாமிர்தம் அப்படின்னு காலங்காலமாக நமக்கு பூச்சி விரட்டிகளாகவும் பயன்படுத்தி இருக்கிறோம். மாட்டு சாணத்தை நம்ம உள்ளே வரும்போது, வீட்டுக்கு வரும்போது என்ட்ரன்ஸில் திண்ணையிலெல்லாம் நம்ம மொழிகினது உண்டு, தெளிச்சது உண்டு. அவ்வளவு சிறப்பு மிக்கதாக இருந்தது. இவை அனைத்துமே இன்னைக்கு வந்து மறுக்கப்படுது. பொங்கல்ல பல விளையாட்டுகள், உரியடிக்கிறது இருந்துச்சு, ஜல்லிக்கட்டு இருந்துச்சு, இன்னும் போனால் பெண்கள் வந்து கும்மி அடிக்கிறது, இது மாதிரி பல விளையாட்டுகள் இருந்தது. அப்படி பொங்கல் அப்படின்னாவே ஒரு மகிழ்ச்சி பொங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இருந்தது. இன்னைக்கு நம்மை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சு போகுது. நம்முடைய மரபிலிருந்து அது அகன்று போகுது. நம்முடைய மக்கள் இன்னைக்கு பொங்கல்னா அது யாருக்கோ உள்ள ஒரு விழா அப்படின்னு நினைக்கிறோம். அதெல்லாம் இல்லை. தமிழ் மொழி பேசுபவர்களுக்கு மட்டும்தான் பொங்கல் சொந்தம் இல்லை. இன்னும் வடநாடுகளில் அது வந்து வேற ஒரு பெயரில் அழைக்கப்படுது. உலகம் முழுக்க அமெரிக்காவாக இருக்கட்டும், ஜப்பானாக இருக்கட்டும், மற்ற ஆஸ்திரேலியாவாக இருக்கட்டும், அத்துணை நாடுகள்லையுமே வந்து இந்த அறுவடை திருவிழா அப்படிங்கிற ஒரு பேர்ல சூரியனுக்கு வந்து நன்றி தெரிவிக்கிற ஒரு விழா வந்து நடந்துகிட்டு இருக்கு. ஸ்வீட் எடு கொண்டாடு அப்படிங்கிற இன்னைக்கு. ஆனா இது எல்லாத்துக்கும் துவக்கம் எங்க அப்படின்னா நம்முடைய பொங்கல் திருவிழா தாங்க.
இனிப்பு பொங்கலை வச்சு அவ்வளோ அற்புதமாக கொண்டாடினது நாம தான் பயணியர்னு நமக்கு தெரியாமலே நாம கொண்டாடிட்டு இருக்கிறோம். இவ்வளவு சிறப்புமிக்கது நம்முடைய முன்னோர்கள், அதுக்குரிய வரலாற்று ஆதாரங்கள் நம்முடைய பல பதிவுகள்ல இருக்கு. அகநானூறு, புறநானூறு, இப்படி நம்ம சொல்லிக்கிட்டே வந்தோம்னா அத்துணைகள்லையும் தை திங்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. அதுதான் சிறப்பான மிக்க நம்முடைய வரலாறு, நம்முடைய பண்பாடு, கலாச்சாரம். இதை நாம் உலகறிய செய்வோம். அனைவரும் பொங்கல் விழாவை சிறப்பு மிக்கதாக கொண்டாடியது மட்டுமல்ல, இதனுடைய விழிப்புணர்வையும் உலக மக்களுக்கு எடுத்து செல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. பொங்கல்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பல ஆளுமைகள் கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. அதை என்னன்னு கேளுங்களேன்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துகள். சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை என்று வள்ளுவர் சொன்னார் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால். அந்த காலத்திலேயே மோட்டிவேஷனல் டாக் கொடுத்தவர் திருவள்ளுவர்னு எனக்கு தோணும். ஏன்னா உழந்தும் உழவே தலை. இந்த உலகம் சுழல்கிறது, ஆனால் இந்த உலகத்துல எத்தனையோ தொழில்கள் இருக்கின்றன, அத்தனைக்கும் உழவுதான் தலை. ஆனால் இந்த உழவுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு, வருமான குறைவு இருக்கு, கஷ்டங்கள் இருக்கு, நெருக்கடிகள் இருக்கு. இருந்தாலும் உழவுதான் தலைமையானதுன்னு சொல்லும்போது நீங்க கஷ்டப்படுறீங்க தான், ஆனா நீங்க தான் தலைவர், நீங்க தான் உல உழுவார் உலகத்திற்கு அச்சாணி, இப்படியெல்லாம் வள்ளுவர் சொல்லி நசிந்து இருக்கும் உழவு தொழிலுக்கு உழவனுக்கு ஒரு ஆறுதல் வார்த்தை சொல்லி இருக்கிறாருன்னு எனக்கு தோணும். உலகம் முழுக்க இருக்கிற எல்லா தமிழர்களும் உழவர் திருநாளை பொங்கல் பண்டிகையாக கொண்டாடுகிறார்கள். இந்த திருநாளில் நாம நன்றி செலுத்த வேண்டியது உழவர்களுக்கு தான். உலகம் முழுக்க விளை நிலங்கள் குறைந்து வருகிறது. குறிப்பாக இந்தியாவில் விளை நிலங்கள் குறைந்து வருகிறது. ஒரு பத்து இருபது வருஷம் கழிச்சு விவசாயம்ன்றது ரொம்ப அருகி போயிடுமோன்ற அச்சம் இருக்கிறது. வேர்வையை நிலத்தில் சிந்தி வெயில் மழை பார்க்காமல் ஓடி ஆடி உழைக்கிற உழவன் கணக்கு பார்த்தால் உழக்கு தான் மிஞ்சும் என்று அன்றைக்கே பழமொழியாக சொல்லியிருக்கிறார்கள். இத்தனை நெருக்கடிக்கு மத்தியிலும் பாரம்பரியத்தை, குடும்ப தொழிலை, பண்பாட்டை விட்டுவிடாமல் இந்த மண்ணை நேசிக்கிற மக்கள் உழவர்கள் மட்டுமே. இந்த உழவர்களை இந்த நாளிலே நிச்சயமாக நாம் வணங்கணும், வாழ்த்தணும், அவர்களுக்கு நன்றி சொல்லணும். அவர்களுக்கு மட்டுமல்ல, கால்நடைகளுக்கும் சேர்த்துத்தான். இவர்களால் தான் இந்த உலகம் இயங்குகிறது. இவர்களால் தான் நாம் ஏதோ வயிறார உண்ணுகிறோம். அவர்கள் பசித்திருந்தாலும் நமக்கு உணவு தருகிறார்கள் இல்லையா? உழவர்கள் இந்த மண்ணின் அட்சய பாத்திரங்கள். உழவர் திருநாளை அனைவருக்கும் நன்றி செலுத்துவோம். எல்லா உழவர்களும் நீடூழி வாழ்க. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எல்லா வளமும் பெற்று சந்தோஷமா வாழணும் அப்படிங்கிறத எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்துகின்றோம். அத்தோட தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படிங்கிறது நம்முடைய நம்பிக்கை. அந்த வகையில வரன் தேடுற ஒவ்வொருத்தர் வீட்லேயும் அவங்க நினைக்கிற மாதிரி அவங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி வரன் அமையணும் அப்படிங்கிறதையும் எங்கள் வாழ்த்துக்களாக தெரிவிக்கிறோம். நன்றி.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம். பொங்கல்னா என்னங்க நமக்கு? பச்சரிசி மாக்கோலமிட்டு பொங்க பானையில மஞ்சளும் குங்குமமும் தடவி விறகடுப்புல கற்பூரத்தால தீ மூட்டி பச்சரிசி பாகவெல்லம் பாசிப்பருப்பு பசும்பாலோட பொங்கல் பொங்கும்போது அந்த பொங்கல் மட்டுமாங்க பொங்குது, உள்ளமும் இல்லமும் சந்தோஷத்துல பொங்குது. இப்படி பொங்கலோடு தொடர்புடைய எல்லா பொருட்களும் உழவர்களால் உழவால் நமக்கு வரது. அதனால்தான் உழவர்களையும் உழவு சாதனங்களையும் பொங்கலாம் இந்த நன்னாளில நம்ம போற்றுறோம். உழவில்லையில் உணவில்லை, உணவில்லையில் உயிரில்லை. அதனால்தான் உழவு தொழில் ஒரு உயிர் தொழில். இந்த நல்ல நாள்ல உழவர்கள் அனைவருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பளித்ததற்கு சகோதரர் செந்தில் அவர்களுக்கும் நன்றி. நன்றி.
சிறப்பாக பொங்க விட்டோம். மோகமாக பொங்குனுச்சு. வேற பிள்ளைங்களை வச்சு அவன் அமரசமாக பொங்க விட்டோம். எல்லாம் நல்ல நல்லபடியாக நடந்துச்சு. பகவானுடைய அருளில் எல்லாம் நல்லபடியாக நடந்துச்சு. அதனால மாட்டு பொங்கல் நல்ல முறையில் மாட்டு பொங்கல் வச்சு மாட்டுக்கு சாமி கும்பிட்டோம். நாங்கள் வாழ்ந்தப்போ இப்போ சொல்லி என்னத்துக்காக போகுது?
ஆமா.
எப்படியோ வாழ்ந்தா அதில் உருந்தது கீழே உருந்தது கூட இல்லையே. இப்போ ஒரு நாள் அங்கேயும் இல்லையே. அதெல்லாம் இப்போ சொல்லி ஆகாது. இந்த மேலுக்கு என்ன நடக்க போகுதோங்கிறது தெரியலை. இப்போ நம்ம எங்கள் ஆயுசிலே இவ்வளவு நடந்து நாங்கள் இப்படி வாழ்ந்து பானை வாரி கோடு போட்டு கரும்பு ஒவ்வொரு படியாக அரிசி வெல்லம் வாழைப்பழம் தேங்காய் எல்லாம் பானை உள்ள வச்சு எடுத்து நிற்க சொல்லி கொடுத்தோம். அதே தலையில் ஒரு உருண்டை சோறு வாங்க நாதி இல்லை, வாசப்படிக்கு வர நாதி நின்று பேச மாட்டேங்கிறா, போட்டு மாளாது. ஆ நினச்சி நினச்சி நான் உருகிட்டு குந்திருக்கேன். நம்ம வாழ்க்கையிலே இப்படி இருக்குது, நம்ம பிள்ளைய வாழ்க்கையில் என்ன எப்படி ஆக போகுது? அப்படியே ஒரு போட்டுக்கிட்டு பார்த்துட்டு குந்திருக்காரு. பெரிய மாமனார் சொன்னார், மிங்காலத்தையும் பார்த்துட்டேன் பிங்காலத்தையும் பார்த்துட்டேன், இன்னும் கொஞ்சம் காலம் இருந்து பார்த்துட்டு போனால் தேவையில்லைன்னார். அப்படியே குச்சியை உணிக்கிட்டு ரோட்டோட வருவார். பார்த்துக்கிட்டு வாசப்புள்ள வந்து ஏறையில் பொண்டாட்டி பேர் அமிர்தம் கூப்பிட்டுக்கிட்டே ஏறுவார். அது ஒரு நாள் குந்திக்கிட்டு, என்ன மாமா அப்படியே சொல்கிறீங்களா என்ன?
அப்படி நடக்குது. உங்கள் காலத்தில் என்ன நடக்கும்னு தெரியலேன்னாரு.
விவசாயம், விவசாயத்தை பற்றி சொல்லுங்க.
வெங்காயம்
விவசாயம் வய வயலை பற்றி.
மழை தொடர்ந்து பெஞ்சா காய்கறி போட்டிருக்கோம். சித்திரை மாதம் வரலையும் காய்க்கும், வைகாசி மாதம் வரலையும் காய்க்கும்.
ஆ.
வணக்கம். பொங்கல் மிக சிறப்பாக கொண்டாடி முடிச்சிருக்கோம். பொங்கல் அப்படின்னா நமக்கு என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா, தமிழராக சேர்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு விழா தான் அந்த பொங்கல் விழா. ரம்ஜான் பிரியாணியும் கிறிஸ்மஸ் கேக்கும் தீபாவளி பலகாரம் இருக்க மாதிரி உலகத்தின் எந்த நாட்டு உலகத்திலையும் நம்மளை பிரிக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு தமிழராக நாம் எல்லாம் சேர்ந்து கொண்டாடக்கூடிய விழாவாக தான் அந்த பொங்கல் விழாவை நான் பார்க்குறேன். ஏன்னா மாட்டுக்கு நன்றி சொல்லி கொண்டாடக்கூடிய பண்டிகை தான் மாட்டு பொங்கல். பொங்கல் அப்படின்னா நமக்கு என்ன ஞாபகம் வருது? எல்லாரும் ஒன்று சேர்ந்து அழகாக கொண்டாடக்கூடிய அந்த அற்புதமான ஒரு நாள். அந்த நான்கு நாட்களும், முதல் நாள் போகி, படையென கழிதலும் புதியன புகுதலும். அடுத்த நாள் சூரியனுக்கு நன்றி சொல்லி சூரிய பொங்கல். அடுத்த நாள் மாட்டுப் பொங்கல். நான்காம் நாள் காணும் பொங்கல். அதெல்லாம் தாண்டி விவசாயிகளுக்கு நன்றி சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விழாவாக தான் இதை பார்க்குறோம். இதை ஆங்கிலத்தில் ஹார்வெஸ்டிங் ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்கிறாங்க, அறுவடை திருநாள். இந்த பொங்கல் விழா ரொம்ப மகிழ்ச்சியானது. ஏன்னா தீபாவளி அன்னைக்கு கூட நம்ம பொங்கல் சாப்பிடலாம், ஆனால் பொங்கல் அன்னைக்கு தீபாவளியை சாப்பிட முடியாதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இந்த பொங்கலை நம்ம தமிழகமே சேர்ந்து, இன்னும் சொல்லப்போனால் உலக தமிழர்களே சேர்ந்து அழகாக கொண்டாடி இருக்கிறோம். அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி.
இதுவரை ஆளுமைகள் பொங்கல் குறித்த கருத்துக்களை சொன்னதை நீங்க கேட்டீங்க. நீங்களும் பொங்கல் குறித்த உங்களது கருத்துக்களை நீங்க நமக்கு வாட்ஸ்அப் மூலியமா வீடியோவா அனுப்பி வைங்க. நம்முடைய பயிரும் உயிரும் சேனல்ல அது பதிவிடப்படும்.